வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் பெண்களுக்கு ஒரு எவர் கிரீன் கோர்ஸான ஃப்ரீ தையல் பயிற்சி வந்து வழங்குறாங்க. அதாவது ஒரு முற்றிலுமான இலவச தையல் பயிற்சி வந்து வழங்குறாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் ப்ராக்டிக்கல் கிளாஸோடு வழங்குறாங்க, கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. ஸோ அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இலவச பயிற்சிகள் உங்கள் ஊரில் நடக்கிற இலவச பயிற்சிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் மூலம்தான் பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி வந்து வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே இப்போ நிறைய இந்த ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் கீழ் நிறைய கோர்சஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சிக்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க கடைசி நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது நாளைக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு வேளை வில்லிங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் நாளைக்கு அப் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி பெற கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும், நூறு சதவீத இலவச பயிற்சி அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் உங்ககிட்டேருந்து எந்த விதமான கட்டணமும் பெறப்பட மாட்டாது. பதினெட்டு வயது முதல் நாற்பத்தைந்து வயது வரை இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்மளோட ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வரை தான். முப்பது நாட்கள் முழு நேர பயிற்சி. ஸோ இந்த ஊ இந்த திட்டத்தில் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா ஃபுல் டைம் கோர்சஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸோ ஃபோர் ஹவர்ஸோ அந்த மாதிரி நீங்கள் கேட்கவே வேண்டாம். இது ஒரு முழு நேர பயிற்சி. உங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் இதை படித்து முடிக்கும்போது நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த பயிற்சி வந்து இந்த டைமிங் வந்து அவங்க கொடுக்குறாங்க. தொண்ணூறு சதவீதம் செய்முறை பயிற்சி சிறந்த பயிற்சியாளர்களை கொண்டு அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் தான், அதாவது பாண்டிச்சேரியில். பாண்டிச்சேரியில் உள்ள கிராமப்புற பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி எப்போ தொடங்குது பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வந்து லெனின் வீதின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே தான் அந்த இந்தியன் வங்கியோட ஊரக சுய சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் வந்து இயங்கிட்டு இருக்குது. ஸோ அங்கே தான் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அட்ரஸ் எங்கேன்னு தெரியலன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. Double eight seven zero four nine seven five two zero அப்படிங்கிற நம்பரும், nine double nine zero four three four eight nine six five five nine அப்படிங்கிற நம்பரும், லேண்ட்லைன் நம்பர் பார்த்தீங்கன்னா zero four one three double two four six five double zero அப்படிங்கிற நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் நாளைக்கு கான்டாக்ட் பண்ணி ஒருவேளை நீங்கள் சேரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸும் இவங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இலவச பயிற்சிகள் நீங்கள் உங்கள் ஊரில் நடக்கிற இலவச பயிற்சிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.